இயல்பாக இருப்பதற்கும் இயல்புக்கு மாறான சில நிலைகள் இயற்கையினுடைய உண்மை நிலைகள் இருப்பதையும் நாம் தெரிந்து கொள்வதற்குத்தான் ஈஸ்வர பற்ற இந்த உபதேசத்தில் மனித உடலுக்கு பின் என்ன, எங்கே செல்கிறோம், ஆனால் எங்கே செல்வதாக இந்த சமுதாயம் கருதுகின்றது என்பதை பற்றிய பேருண்மையை இதிலே சுட்டி காட்டுகின்றார்கள். என்றால் நாம் உடலை விட்டு பிரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த ஆன்மா சாந்தி அடையட்டும், அல்லது இறைவனிடம் சேரட்டும், அல்லது இன்னும் சிலர் கைலாச பதவி அடைந்தார், அல்லது ஆண்டவனிடம் ஐக்கியமாகி அங்கே உள்ளார், இன்னும் இதையெல்லாம் விட மேலே சென்று விட்டார். ஒரு மனிதன் உடலை விட்டு பிரிந்தால் எங்கே என்று கேட்டால் மேலே தான் கையை காட்டுகின்றோம். ஆனால் மேலே என்று சொன்னால் அப்ப கீழே என்று ஏதாவது இருக்கின்றதா? இந்த கேள்வி வித்தியாசமாகப்பட்டாலும் இதில் இருக்கக்கூடிய உட்பொருள் என்ன என்றால், இந்த பூமி நம் சூரியனை சுற்றி வருகின்றது, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இந்த சூரியனும் சரி, இந்த பூமியும் சரி, இதில் இருக்கக்கூடிய மற்ற கோள்களும் நட்சத்திரங்களும் அனைத்துமே மொத்தமாக அதுவும் ஓடிக்கொண்டே உள்ளது, ஒரு இடத்தில் இருப்பதில்லை. அப்படி என்றால் எதை வைத்து நாம் மேலே என்று சொல்வது, எதை வைத்து கீழே என்று சொல்வது? ஒரு காந்தத்தில் அதற்கு ஈர்க்கக்கூடிய இடத்திலே ஒரு ஒரு இரும்பை வைத்தோம் என்றால் அது எந்த இடமோ அது ஒட்டத்தான் செய்யும். இது போன்றுதான் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்நாளில் அவனுடைய ஆசா பாசங்களுக்கொப்ப, குடும்ப சூழ்நிலைகளுக்கொப்ப, யார் மீதெல்லாம் பற்று கொண்டு எந்தெந்த நிலையெல்லாம் அவன் அதீதமாக நினைவை செலுத்தி அவன் வாழ்ந்தானோ, உடல் விட்டு பிரிந்து சென்றால் இன்று எப்படி இந்த காந்தம் அதனுடைய ஈர்ப்பில் இந்த இரும்பை கவர்ந்து ஒட்டச் செய்கின்றதோ, இது போன்றுதான் இந்த ஆன்மாவிலே விளைவித்த இந்த உணர்வின் சத்து அந்த காந்த ஈர்ப்பு ஓட்டத்தில் இந்த பூமிக்குள் தான் சுழல முடியும், மேலேயெல்லாம் செல்ல முடியாது. ஏனென்றால் மேலேயும் இல்லை, கீழேயும் இல்லை. ஆக பூமியிலே ஒரு பக்கம் சூரியன் ஒளி படுகிறது, இன்னொரு பக்கம் படவில்லை என்றால் அது கீழே என்று அர்த்தம் அல்ல. இங்கிருந்தால் நாம் மேலே என்று தான் சொல்லுவோம், அந்த பகுதியில் இருந்தாலும் மேலே என்று தான் சொல்லுவோம். யோசித்து சிந்தித்து பார்த்தால் அதனுடைய உட்பொருள் வரும். ஆக இங்கே மேல் உலகம் என்றும் எதுவும் இல்லை, கீழ் உலகம் என்று எதுவும் இல்லை. ஆக இந்த பூமி எப்படி நிற்காமல் சுழன்று ஓடிக்கொண்டுள்ளதோ அது போன்றுதான் உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்களும் இந்த பூமியோடு சேர்ந்து சேர்ந்து அது எந்தெந்த இடங்களிலே அதனுடைய நினைவலைகள் கடைசியாக அதனுடைய வலு அதிகமாக, பதிவு நினைவு அதிகமாக இருந்ததோ அங்கேதான் சுழன்று கொண்டிருக்கும். ஆனால் இதை புரியாத மாதிரி இருந்தாலும் அக்காலங்களிலே பேய், பிசாசு, ஆவி இவைகளுக்கெல்லாம் கால் கிடையாது, அவைகளுடைய கால்கள் இந்த பூமியிலே படராது என்றெல்லாம், பேய் பிசாசுடைய கால்கள் பூமியிலே பாவாது என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் இதையெல்லாம் சொல்லி அவருடைய அர்த்தம் என்னவென்றால், அதனுடைய சுழற்சி நிலைகள் இந்த காற்று மண்டலத்திலே இருக்கும் இந்த பூமியினுடைய நாம் நிலப்பகுதி என்று சொல்கின்றமே, அங்கே அதனுடைய நிலைகள் இருக்காது என்பதை சுட்டி காட்டுவதற்கு, ஆனால் இது வெறும் கதை அல்ல, அதில் இருக்கக்கூடிய உட்பொருளை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உண்மை நிலையில் சில அர்த்தம் கொண்ட உட்பொருள் உண்டு. அதனால் தான் இதை நமக்கு அவ்வாறு தெரியப்படுத்துகின்றார்கள். பிம்ப உடல் இல்லாததினால் அவற்றின் உடல் பூமியில் பதிவதை நாம் காண முடியாதே அன்றி, மனித ஆன்மாக்கள் எப்படி பூமியில் வாழ்கின்றனவோ அதை போன்று ஆவி ஆத்மாக்களும் இந்த பூமியின் ஈர்ப்பு வட்டத்திற்குள்ளே தான் இருக்க முடியும். அப்படித்தான் இருக்கின்றது. இந்த ஈர்ப்பின் வட்டத்தை தாண்டி இப்பொழுது நாம் சொல்லுகின்றமே மேல் உலகம் என்று ஒன்று சொல்ல முற்படுகின்றமே, அப்படி இந்த ஈர்ப்பு பூமியுடைய ஈர்ப்போட்டத்தை தாண்டி செல்ல வேண்டும் என்றால் அதற்குகந்த ஞானம் வேண்டும். அதற்குண்டான பக்குவமான நிலையில் சூட்சுமம் கொண்டவர்கள் இந்த பூமியின் ஈர்ப்போட்டத்திற்கு மேலே செல்ல முடியும். அல்லது இந்த பூமியை விட்டு நாம் வெளியே எப்படி நமக்கு என்று ஒரு ஆன்மா என்று நம்மை சுற்றி ஒரு சுழற்சி வட்டம் சொல்லினோமோ அதுபோன்று இந்த பூமியை சுற்றியும் ஒரு சுழற்சி வட்டம் இருக்கின்றது. அதான் பூமியினுடைய ஈர்ப்பு பகுதி. அந்த இடத்திலே தான் உடலை விட்டு பிரிந்து யாராக இருந்தாலும் இருக்க முடியுமே தவிர இந்த பூமியின் ஈர்ப்பை கடந்து செல்லக்கூடிய தகுதியோ ஆற்றலோ யாருக்கும் கிடையாது. அதைத்தான் இந்த உபதேசத்திலே நாம் சொல்லுவது ஆண்டவனிடம் சேர்ந்து விட்டார் அல்லது இறைவனடி சேர்ந்தார் அல்லது கைலாச பதவி அடைந்தார் அல்லது இப்படி எத்தனை சொல்லுகின்றோம். ஆனால் அதில் உட்பொருள் எதுவும் இல்லை. நம்மை நாமே அது சாந்திப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இப்படி சொல்லுகின்றமே தவிர நிஜத்திலே இந்த பூமியின் ஈர்ப்பை கடந்து நாம் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயம் ஆற்றல் வேண்டும், அதற்குண்டான தொடர்பு வேண்டும், அதற்குண்டான உந்து விஷயம் வேண்டும். அதைத்தான் இங்கே ஞானம் என்று சுருக்கமாக சொல்லி இந்த சூட்சம நிலை கொண்டவர் அதான் ரிஷிகள் ஞானிகள் என்று நாம் சொல்லுகின்றமே. அவர்தான் இந்த இந்த பூமியின் ஈர்ப்பை கடந்து துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாகவும் முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்களாக வாழ்ந்து மரணமில்லா பெருவாழ்வாக இன்றும் அழியா நிலைகள் கொண்டு வாழ்கின்றனர். அந்த நிலையை அவர்கள் அடைந்த எல்லையை அவர்களைப் போன்று நாமும் இந்த பூமியின் ஈர்ப்பை கடந்து அவருடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற அந்த நிலைக்கேதான் இந்த பாட நிலைகளையும் விளக்க உரைகளையும் தொடர்ந்து கொடுக்கின்றேன் என்று ஈஸ்வரப்பற்று இங்கே சொல்லுகின்றனர். என்றால் பூமி ஓடுகிறது என்று சொல்லுகின்றோம், இது எல்லாருக்கும் தெரிந்ததான். சூரியனை சுற்றி ஓடுகிறது என்றும் சொல்லுகின்றோம். ஆனால் இந்த பூமி ஓடுவது நமக்கு தெரிகின்றதா? இல்லை. அதுபோலதான் நாமும் இந்த பூமியில் பிறந்து இந்த வாழக்கூடிய நிலையும் சரி, உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்களும் சரி, நாம் எப்படி இந்த இன்ன ஊரில் இன்ன இடத்தில் நான் வாழ்கிறேன் என்று சொல்லினோமோ இது போன்றுதான் உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்களும் இங்கேதான் இருக்க முடியும். இதை தாண்டி செல்ல முடியாது. ஆக உடலை விட்டு பிரிந்த எந்த ஆன்மாவாக இருந்தாலும் இந்த பூமியின் பிடிப்பிலே இதன் ஈர்ப்போட்டத்தில் தான் இருக்க வேண்டும், இருக்க முடியும். மீண்டும் மீண்டும் உடல் பெற்றுதான் ஆக வேண்டும். ஆக இந்த வாழக்கூடிய குறுகிய காலத்திலே நாம் மீண்டும் மீண்டும் இந்த பிறவி எடுத்து இந்த உலக வாழ்க்கையில் நாம் சுழலக்கூடிய நிலையில் இந்த இன்னல் படும் இந்த நிலையிலிருந்து விடுபடுவதற்குத்தான் மகரிஷிகளும் ஞானிகளும் நமக்கு இந்த பாதைகளை சுட்டிக்காட்டி நாம் இன்னொரு இன்னொரு பிறவிக்கு வரக்கூடாது, மீண்டும் இன்னொரு உடல் பெறக்கூடாது, அந்த பிறவியில்லா நிலை அடைய வேண்டும், அழியாத நிலைகள் கொண்டு நாமும் வாழ வேண்டும், மகரிஷிகள் ஞானிகள் அவர்கள் சென்றடைந்த எல்லையை அடைய வேண்டும் என்றுதான் நமக்கு இது புரியும் வண்ணமாக அந்த இயல்புக்கு மாறாக நாம் ஒன்றை நினைப்பதை திருத்தி நாம் செம்மையான நிலைகள் கொண்டு இனம் இனத்தை வளர்க்கும். ஆக விண் சென்ற மகரிஷிகள் ஞானிகள் உணர்வை எடுத்தால்தான் இந்த பூமியின் ஈர்ப்பை இந்த பிடிப்பை கடந்து சென்று வலுவான நிலையில் கொண்டிருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவருடைய உணர்வுகளை நாம் இங்கே எடுத்து நமது ஆன்மாவிலே அதை சேர்ப்பித்தால் தான் இந்த பூமியின் ஈர்ப்பை நாம் கடந்து செல்ல முடியுமே தவிர சாதாரண பக்தி நிலைகள் கொண்டோ அல்லது மற்ற நிலைகள் கொண்டோ செல்வது என்பது சாத்தியமில்லை. ஏன்னா எப்படி ஒரு காந்தம் அதனுடைய ஈர்ப்பின் தன்மை கொண்டு இரும்பை இழுத்து பிடித்துக் கொள்கின்றது, அதுபோன்றுதான் நாம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஆசா பாசங்கள், இந்த பூமியில் இருக்கக்கூடிய பற்று, நம்முடைய நினைவு, நம்முடைய ஈர்ப்பு இங்கே இருக்கும் வரையில் இந்த ஈர்ப்பிலிருந்து நாம் விடுபட முடியாது. அல்லது இந்த பூமியிலே இத்தகைய நிலைகள் வலுகொண்டதாக நாம் நினைவை செலுத்தி அதன் மேல் பற்று வைத்திருக்கும் பொழுது நாம் இங்கிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்றால் இந்த பூமியுடைய ஈர்ப்பு நம்மை ஒரு கல்லை மேலே தூக்கி போட்டால் எப்படி மீண்டும் கீழே விழுந்து விடுகின்றதோ அதுபோன்று நாம் மேலே செல்ல வேண்டும் என்று எண்ணினாலும் கூட இந்த பூமி அது தன் நம்மை இழுத்து இந்த சுழற்சிக்குள் தான் வைத்திருக்கும். இதிலிருந்து விடுபடக்கூடிய தகுதியோ சக்தியோ ஆற்றலோ இல்லை. என்னால் விஞ்ஞானம் இதை அப்படித்தான் நிரூபிக்கின்றது. இந்த ஒரு சாதாரண ராக்கெட் என்று சொன்னாலும் அதனுடைய அழுத்தம் அதிகமான நிலைகள் கொண்டு இந்த பூமியிலிருந்து உந்தி செலுத்தினால் மட்டும்தான் அந்த எடை கொண்ட செயற்கை கோளாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, இந்த பூமியின் ஈர்ப்பை கடந்து செல்ல முடியும். அது மட்டுமல்ல, இந்த பூமியின் ஈர்ப்பிலே சொல்லக்கூடிய எத்தனை நிலைகள் உண்டு. ஆனால் இந்த பூமியை கடந்து செல்ல வேண்டும் என்றால் அதற்கும் மிக மிக சக்தி வாய்ந்த அதில் இணைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த ஈர்ப்பை கடந்தும் செல்லும். என்றால் விஞ்ஞானம் இதைத்தான் இன்று நமக்கு நிரூபிக்கின்றது. அதை போன்றுதான் ஈஸ்வரப்பட்டு நமக்கு இதை சுட்டிக்காட்டி நம்முடைய ஆன்மாவிலே மகர்ஷி ஞானிகள் அவர்கள் பெற்ற சக்திகளை துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டல உணர்வு நம் ஆன்மாவிலே சேர்ப்பித்து அதை நமக்குள் வலுவாக்கி அதன் தொடர் உந்து விசை கொண்டுதான் நாம் இந்த பூமியின் ஈர்ப்பிலிருந்து விடுபட முடியும். ஆக இந்த உடல் பற்றை நாம் மாற்றி உயிரோடு ஒன்றி உயிர் பற்றை வளர்த்து ஏகாந்த நிலையாக நாம் விண் செல்ல வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும். நம்மை போன்று மனிதர்களாக இந்த பூமியில் வாழ்ந்தவர்கள் எங்கே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த எல்லையை அடைய வேண்டும் என்பதற்குத்தான் நாம் இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலேயே ஈஸ்வர பற்று இங்கே இதை நமக்கு உணர்த்துகின்றார்கள்.